Welcome to Thayanithi Astrology Prediction. I P L இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பராக போயிட்டு இருக்கு. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அதே போல ஒரு சூப்பரான மேட்சா இருக்கலாம். யாருக்கும் யாருக்கும் இடையில சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் இந்த மேட்ச் இடையில தான் நடக்குது. எங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கொல்கத்தால ஈடன்ஸ் கார்டன் அப்படின்ற கிரவுண்ட்ல நைட்டு ஏழு முப்பது மணிக்கு ஆரம்பிக்குது. ஒரு சின்ன கிரவுண்டு, பட் சின்ன கிரவுண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது ரன்ஸ் பெரிய அங்க ரன்ஸ் வந்து அந்த அளவு வரமாட்டேங்குது. ஒரு பெரிய அளவுல அங்க ரன்ஸ் அடிக்க முடியல. சரி, இதுல நம்ம ஜோதி ரீதியாக தான் எல்லாம் கணிச்சிட்டு இருக்கோம். கணிக்கும் போது டாஸ் யார் வின் பண்ணுவாங்க, பிளேயர்ஸ் யார் வின் பண்ணுவாங்க, கேப்டன் வைஸ் வைஸ் கேப்டனா யார் வரலாம், மேட்சோட ஃப்ளோ எப்படி இருக்கும், மேட்ச் யார் வின் பண்ணுவாங்க, இது போல எல்லா விஷயத்தையும் சொல்லிருக்கோம். ஒரு எழுபதுல இருந்து எண்பது தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருந்தா இருக்கு இது வரைக்கும். சரி, கேகேஆர் டீம்ல ஃபர்ஸ்ட் யார் யார் விளையாடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அந்த வகையில கேகேஆர் டீம்ல குவிண்டன் டிகாக், சுனில் நரேன், இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங்ல வருவாங்க. சுனில் நரேன் இப்ப சரியா ஃபார்ம்ல இல்ல. ஸோ மொயின் அலியை உள்ள கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அஜிங்கிய ரஹானே, அன்ரிஷ் ரகுவன்ஷி, வெங்கடேஷ் ஐயர் இருபத்தி நாலு கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. அந்த இருபத்தி நாலு கோடிக்கு ஒர்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது வரைக்கும் அந்த இருபத்தி நாலு கோடிக்கான வேலையை ஒழுங்காவே செய்யல. பேட்டிங் அண்ட் பவுலிங், பவுலிங் அவருக்கு தரத்தே இல்லை. பேட்டிங்ல ஒன்றும் பெருசா பர்ஃபார்மே பண்ணல. அதுக்கடுத்து ரிங்கு சிங், ரிங்கு சிங் அஞ்சு பால் அஞ்சு சிக்ஸ் அடிச்ச அந்த சீசன் மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒன்றும் இருக்க மாதிரியே தெரியல. ஐபிஎல் அணிலே அந்த கொல்கத்தா டீம்லேயே இருக்க மாதிரியே தெரியல. பெருசா இவருக்கும் வாய்ப்பு கிடைக்கல. கடைசியில வராரு, டக்குன்னு அவுட் ஆயிராரு. மனிஷ் பாண்டே, ஆஹ் அதுக்கடுத்து ஆண்ட்ரே ரசல். ஆண்ட்ரே ரசல் அந்த வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸோட அந்த ஃபார்ம்லாம் எங்க போச்சுன்னே தெரியல, ஒன்றும் ஃபார்ம்ல இருக்க மாதிரி தெரியல. ஆஹ் ரிங்கு ரமன்தீப் சிங் அவர்கள், ஹர்ஷ்தீப் மன்னிக்கவும் ஹர்ஷித் ராணா ஹர்ஷித் ராணா, ஸ்பென்சர் ஜான்சன், வருண் சக்கரவர்த்தி, இந்த பதினோரு பேர், அப்புறம் இம்பாக்ட் பிளேயர், இந்த மொத்தம் பன்னெண்டு பேரை சொல்லியிருக்கேன். எஸ்ஆர்எஸ் டீம்ல அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட், இந்த ரெண்டு பேருக்கு தான் ஓப்பனிங்ல வந்து இருப்பாங்க. இஷான் கிஷன் ஒன் டவுன்ல வந்து இறங்கக்கூடிய பிளேயர். நிதிஷ் குமார் ரெட்டி, அன்கித் வர்மா என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. ரெண்டு மூணு மேட்சா யாருமே அந்த டீம்ல வந்து சரியா ரன் ஸ்கோர் பண்ண முடியாத நிலையில இவர் மட்டும் நின்று அந்த மேட்ச் வந்து அடிக்கிறாரு. பட் அது போல பண்ணி ஒன்றும் அந்த அளவு பலன் இல்லை. மற்றவங்களோட கான்ட்ரிபியூஷன் இருந்தால் தான் அந்த அணி வந்து வெற்றி பெறும். Heinrich Klaasen, Abhinav Manohar, Pat Cummins, Wiaan Mulder போன தடவை மேட்ச்ல வந்து அவர் வந்து இம்பாக்ட் பிளேயரை கொண்டு வந்தாங்க. பட் ஒன்றும் பெருசாக பண்ணல. ஸோ மேபி ஆடம் சாம்பா வந்து உள்ள கொண்டு வரதுக்கான முயற்சி வந்து அதிகமாக மேற்கொள்வாங்க. அதுவும் கொல்கத்தா வந்து ரீசன்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பின்னுக்கு வந்து அடாப்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ ராகுல் ஷகரையும் உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
Harshal Patel, Mohammed Shami, Izzat Ansari இவங்களாம் வந்து இந்த டீம்ல வந்து இடம் பெறுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்து வெளியே இருக்கு. சரி, ஜோதிட ரீதியான கணிப்புக்குள்ள வந்தீங்கன்னா லக்னம் வந்து பாத்தீங்கன்னா துலாம் லக்னம், ராசி மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல மேட்ச் வந்து நடக்குது. செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்மால் அட்வான்டேஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிற டீம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க வேணா லைவ் மேட்ச் பார்க்கும்போது பாருங்க, ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிற டீம் கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஸ்ட்ரகிள் பண்ணும், பவுலிங் டாமினேஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கும். செகண்ட் பேட்டிங் பிடிக்கிற டீம் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கன்சி கண்டினியூஸா வின்னர் அப்படின்றது வேற டாபிக், அது கடைசி பதினஞ்சு நிமிஷத்துல தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதையும் தாண்டி எந்த இடத்துல ரன் வருது, எந்த இடத்துல விக்கெட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ் பிடிக்கிறவங்களுக்கு சற்று ஒரு பலமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேபி ஒரு எட்டு ஒன்பது ஆட்ஸ், அதாவது ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற இடத்துல மேட்ச் இருந்தாலுமே அங்கிருந்து சற்று மேல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஜெயிக்கக்கூடிய இடத்துக்கு வரத்துக்கான வாய்ப்புகளை வந்து அந்த லக்னமானது உறுதிப்படுத்தி தரும். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளும், செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கேகேஆர் டீம்ல நீங்க யாரை வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா குயின்டன் டிகாக் அவர்களை வந்து நீங்க சூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து அஜிங்கிய ரஹானே கேப்டன் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அன்ரிஷ் ரகுவன்ஷி வந்து சூஸ் பண்ணலாம். ஹர்ஷித் ராணா, ஸ்பென்சர் ஜான்சன், வருண் சக்கரவர்த்தி இந்த ஆறு பேர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஆண்ட்ரே ரசலி ஒரு ஆப்ஷனா வச்சுக்கோங்க. ஒரு ரொட்டேஷன் முறையில நாலு அஞ்சு டீம் நீங்க மேக் பண்றீங்கன்னா ஒரு ரெண்டு டீம்லாச்சும் ஆண்ட்ரே ரசல் தூக்கி போடுங்க. மேபி இந்த மேட்ச்ல ஃபார்முக்கு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். எஸ்ஆர்எஸ் டீம்ல Abhishek Sharma, Travis Head, Ishan Kishan, Aniket Verma, Pat Cummins, Harshal Patel, Mohammed Shami இவங்களாம் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். மேபி மேபி ஒருவேளை ஆடம் சாம்பாவோ அல்லது ராகுல் ஷாகரோ வந்தாங்கன்னா நீங்க வந்து யாராச்சும் ஒருத்தவங்க நீங்க உள்ள கொண்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹர்ஷல் பட்டேலை கூட ட்ராப் பண்ணிட்டு நீங்க அவங்க ரெண்டு பேரும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து கேப்டன் வைஸ் கேப்டனா நீங்க யார் யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கேகேஆர் டீம் சைடு ஒரு ஃபேவரான ஒரு இதை வந்து நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா கேப்டன் வந்து எப்பயுமே கேப்டன் விசி ஒரே ஒரு டீம்ல வர்றது, அது வந்து ரேர் மேட்ச், ஒன் சைடட் மேட்ச்ல தான் அது போல வரும். ஒரு ட்ரேட் ஆகக்கூடிய ஒரு போட்டியில கேப்டன் ஒரு டீம்லயும் வைஸ் கேப்டன் ஒரு டீம்லயும் வரும். ஒரு சில டைமு லாஸ் பண்ற டீம்ல கேப்டன் அண்ட் விசி ரெண்டுமே வரும். அதை மீறி ஒரு சில தடவை அந்த ஆப்போசிட் டீம் ஜெயிக்கும். மோஸ்ட்லி ஒரு டீம் கேப்டனும் ஒரு டீம் வைஸ் கேப்டனும் தான் அதிகப்படியான வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த வகையில கேகேஆர் டீம்ல கேப்டன் விசியா நீங்க யாராவது சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அஜிங்கிய ரஹானே அப்படின்னா வருண் சக்கரவர்த்தியை நீங்க கேப்டன் அல்லது விசியா நீங்க சூஸ் பண்ணலாம். எஸ்ஆர்எஸ் டீமை நீங்க கேப்டன் விசியா யாரை நீங்க சூஸ் பண்ணலாம் கேட்டீங்கன்னா டிராவிஸ் ஹெட் அப்படின்னா முகமது ஷமி அவர்கள் நீங்க கேப்டன் விசியா நீங்க சூஸ் பண்ணி பார்க்கலாம். டாஸ் டாஸ் வந்து யார் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா டாஸ் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மேட்ச்லையும் டாஸ் வந்து சிறிதளவு எனக்கு ஒரு தயக்கம் இருக்கு. நான் வந்து அதை டெலிகிராம் சேனல்ல ஒரு ஐந்து மணி அளவில் அதை வந்து பதிவு பண்றேன். டாஸ் வந்து உறுதியாக யார் வின் பண்ணுவாங்க, ஒரு எண்ப உறுதி அப்படின்றது எப்பயுமே வந்து எதையுமே நம்பக்கூடாது. பத்து மேட்ச் சொல்றேன்னா ஆறு மேட்ச், ஏழு மேட்ச், எட்டு மேட்ச் வரைக்கும் ஒரு வின்னிங் ஸ்ட்ரைக் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. பெரும்பான்மையான போட்டிகளை வெற்றி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சில டைம் அது வந்து தோல்வியை நோக்கி போகுது அப்படின்னா அந்த டைம்ல நம்ம கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணணும். அதுக்கப்புறம் மறுபடியும் வின்னிங் ஸ்ட்ரைக் வரும்போது அதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரேடருக்கோ ஒரு எந்த ஒரு பிளேயருக்கோ, நீங்கள் ஒரு கேம் விளையாடுறீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஃபார்மேட் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஒரு வெற்றியை நோக்கி போகணும்னா அந்த மாதிரி இது பண்ணணும். தோல்வியாக இருக்குதா கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி எதனால் எங்கே தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி அடுத்த கட்ட நிலைக்கு நீங்கள் போகணும். ஓகேங்களா? சரி, அடுத்தது யார் வந்து வின் பண்ணுவாங்க? வின்னர் வந்து நான் எப்பயுமே நான் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இன்ஸ்டாகிராம் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்கோர் ஸ்கோர் வந்து எந்த அளவு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை எஸ்ஆர்எஸ் டீம் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறாங்கன்னா ஒரு one eighty plus one seventy plus போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கேகேஆர் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறாங்கன்னா ரொம்ப வந்து ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவு ஒரு பெரிய ஸ்கோரை வந்து நம்ம அவங்கள்ட்ட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. மேலும் மேலும் ஏதாச்சும் அப்டேட் இருக்கு, இதோட ப்ரெடிக்ஷன் வந்து முடிஞ்சது, இதுக்கு மேலே ஏதாச்சும் அப்டேட் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் டெலிகிராம் சேனலில் தான் எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வின்னரை வந்து நான் இன்ஸ்டாகிராம் சேனலில் பதிவு பண்ணுறேன். இதுலேயும் ஒரு குழு தரேன். எஸ்ஆர்எஸ் அணிக்கு இல்லை ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிற அன்னைக்கு, மன்னிக்கவும் ரெண்டாவது பேட்டிங் பிடிக்கிற அன்னைக்கு வாய்ப்புகள் இருக்கு. மறுபடியும் சொல்றேன், எஸ்ஆர்எஸ் அணி அல்லது ரெண்டாவது பேட்டிங் பிடிக்கிற அன்னைக்கு வாய்ப்புகள் இருக்கு. வின்னர் சேஞ்ச் ஆகிற பட்சத்தில் நான் அதை வந்து என்னோட டெலிகிராம் சேனல்ல டாஸ் போட்டதுக்கு அப்புறம் நான் பதிவு பண்ணுவேன். டெலிகிராம் சேனல் ரொம்ப முக்கியம். ரீசெண்டாக நடந்தால் நம்ம மேட்ச் வின்னர் எல்லாத்தையும் எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்க, எந்த அளவு நம்ம அக்யூரேசி கொடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த சேனல்லையும் சர்வே ஆகிறது உங்களோட விருப்பம். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனலை இணைப்பில் இருக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஆல்னு கொடுத்துருங்க. உங்க மனசுல தோன்றத்தை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அனைவரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.